நீங்க ஒரு கத்தி குத்து அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் கோவத்துக்கு போயிருக்கான்னா நீங்க என்ன பண்ணீங்க இது பிளானட ஆத்திரத்தில் செய்யப்பட்டது கொலை இந்த குத்து கத்தி குத்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன் பாதி நோய்க்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தை தான் மருந்து நீங்க அப்படி வர்றவங்கள்ட்ட நீங்க அந்த இடத்துல உங்க கோவத்தையும் உங்களுடைய அதிகாரத்தையும் உங்களுடைய ஆங்காரத்தையும் நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா நீங்க ஒரு டாக்டரா இருக்கிறதுக்கே அன்ஃபிட் திட்டமிட்டே தான் அந்த பையன் பண்ணிருக்காரு இது தவறு வந்து ரெண்டு பக்கமுமே இருக்கு இப்ப இந்த கத்தி குத்து நடைபெறுவதற்கு முன்னாடி தனியார் மருத்துவமனையில் அவங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க இல்ல இந்தியா வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாடு இது சர்வாதிகார நாடு கிடையாது உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய குறைகளை உங்களுடைய கோபத்தை கொட்டக்கூடிய இடம் நீதிமன்றம் வழக்கு காவல்துறை வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல உங்களை குத்துவன்னு போய் குத்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கிறது இல்லை நீங்கள் கல்கத்தாவில் நடந்த சம்பவத்தையும் தமிழ்நாட்டில் நடந்த இந்த சம்பவத்தையும் மிங்கில் பண்ணவே கூடாது அது வேறு நேர்களுக்கு வணக்கம் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அவர்கள் வணக்கம் அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து நம்மளுடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில வந்து மருத்துவர் ஒருத்தருக்கு வந்து கத்தி குத்து ஆனது வந்து நடந்திருக்கு சோ இந்த நிலையை பார்க்கும் போது முதலில் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது தமிழகத்துல ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்றத இந்த சம்பவத்தை ஒட்டி நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்படுது ஸோ அதை குறித்து என்ன சொல்ல வரீங்க சார் இல்லை இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை சூப் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து அந்த மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான வெளிநோயாளிகள் ஓபி பேஷன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்துட்டு போகிறாங்க அந்த மாதிரி இன்னைக்கு ஓபி பேஷண்ட்டாக வந்த ஒரு இருபத்தைந்து வயது விக்னேஷ் என்கிற ஒரு நபர் ஒரு மருத்துவரை வந்து நீ கத்தியால குத்திட்டு வெளியில் போகிறப்ப அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அதற்கு பின்னாடி சொல்லப்பட்ட காரணங்கள் என்னென்னா அவர் வந்து அவர்கிட்ட அவருடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அவங்க அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே கேன்சர் இருக்குது அதுக்காக கீமோ தெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க வெளியில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க அதுக்கப்புறம் இங்கேயே பார்த்துருக்காங்க இங்கேயே இருந்து திருப்பி ஓமந்தூரில் பார்த்துருக்காங்க இப்போ இப்போ இந்த கத்தி குத்து நடைபெறுவதற்கு முன்னாடி தனியார் மருத்துவமனையில் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க இருந்தாலும் கூட ஏதோ அவர் மெடிக்கல் ரீதியான சில கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்காக வந்திருக்கிறார் கீமோ வந்து நம்ம அது அரசு மருத்துவமனையில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அதை அந்த கீமோ தெரப்பிக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து சுவாச கோளாறு வந்து ஏற்பட்டுருக்கு இதனால் வந்து வீட்டில் வச்சே வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க இதனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் இதற்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது கீமோ தெரப்பி கொடுத்ததெல்லாம் இந்த விளைவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்கிறாரு இல்லை இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவல் கீமோ எதுக்காக கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரி கேன்சர் இந்த மாதிரியான நோய்கள் வருகிற பொழுது கீமோ தெரப்பி கொடுப்பாங்க கீமோ தெரப்பி கொடுக்குறப்ப பல சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அது வந்து மெடிக்கல் ரீதியாக சொ சொல்லுவாங்க அது டாக்டர் பண்ணுவாங்க கீமோ தெரப்பி கொடுக்க போகிறோம் முடியெல்லாம் கொட்டிடும் மூஞ்சி கருப்பாயிரும் நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் கீமோ தெரப்பி கொடுக்குறப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய பாடி கண்டிஷன்ஸை பொறுத்து இருக்கும் அந்த மாதிரி இவங்க ஆல்ரெடி கேன்சர் பேஷண்ட்டாக இருந்துக்கிறாங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அதற்கு பிறகு வீட்டில் கொண்டு வச்சுருக்காங்க வீட்டில் கொண்டு வச்ச பிறகு அவங்களுக்கு சரியாக சரியாக வராமல் இப்போ தனியார் மருத்துவமனையில் இப்போ அட் ப்ரெசென்ட் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க அதை தொடர்ந்து தான் அந்த டாக்டருக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அவர் வந்து கத்தியை வைத்து குத்திட்டு தராசரனு போயிருக்கார் அதுக்கு பிறகு மருத்துவமனை பிடிச்சி அவர் ஆஸ்ட் பண்ணியிருக்காங்க துணை முதலமைச்சர் அமைச்சரெல்லாம் போய் பார்த்துருக்குறாங்க எல்லாம் நடந்த சம்பவங்கள்லாம் நம்ம எல்லோரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் முதலில் வந்து இந்த மருத்துவர்கள் வந்து எப்படின்னா மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம சர்வீஸுன்னு சொல்கிறோம் அதாவது ஆமாம் அதாவது போலீஸ் சர்வீஸ் ஃபயர் சர்வீஸ் மெடிக்கல் சர்வீஸ் இதெல்லாம் நம்ம ஏன் சர்வீஸுன்னா சேவைகள் அது வந்து ஒரு ப்ரொஃபஷனலை தாண்டி ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்யக்கூடிய ஒரு இடம் அந்த இடத்தில் பொறுமையும் கண்ணியமும் அமைதியும் காக்க வேண்டிய பொறுப்பு கடமை மருத்துவர்களுக்கும் இருக்குது நீங்கள் வந்து டாக்டர்ஸை வந்து நம்ம ஒரு கடவுளுக்கு அடுத்த அடுத்தபடியாக மக்கள் போய் அவர்கள் நிற்க வேண்டி நிற்கக்கூடிய இடம் வந்து மருத்துவர்கள் ஐயா எப்படியாவது காப்பாத்திடுங்க ஐயா எப்படியாவது இது பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையும் ஒரு கோபத்தோடையும் ஒரு ஆதரத்தோடையும் இப்போ அங்கே நிற்பாங்க எல்லா எமோஷனலும் கலந்த ஒரு ஒரு இடத்துல ஒரு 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 சூழ்நிலையில் அவங்க போய் நிற்கக்கூடிய இடம் எங்கன்னா டாக்டர்கிட்ட டாக்டர் எப்படியாக காப்பாற்றுருங்க டாக்டருங்க அம்மா காப்பாற்றுருங்க அப்பா காப்பாற்றிருங்க அப்படின்னு எல்லோரும் அந்த எமோஷனலான அந்த எமோஷனல் ஃபீலோடு போய் பேசக்கூடிய இடம் வந்து மருத்துவமனை மருத்துவர்கள் அப்போ அந்த இடத்தில் அவர்கள் மிக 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 பொறுமையாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும் நீங்கள் அன்னைக்கு இந்த கூகுள் வந்துருச்சு இன்றைக்கி எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் எல்லாரும் மருத்துவராக இருக்கிறது தான் பெரும்பாலும் காரணமாக இருக்கும் உடனே தலைவலிக்குதான் உடனே கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு சைடு தலைவழிச்சுன்னா இதாக இருக்குமா ரெண்டு சைடு தலைவழிச்சா இதாக இருக்குமா காலையில் எந்திரிச்சுமே தலைவலி இதாக இருக்குமா உடனே இவங்களே வந்து செல்ஃபா மெடிசன் எடுக்கிறது செல்ஃபாக மெடிசன் வாங்கி போடுறது இவங்களே இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டாக்டர்கிட்ட போகிறப்ப ஒரு ஆறு வருஷம் டாக்டர் படிச்சுட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு டாக்டராக உட்காந்துருப்பார் இவங்களுக்கு ஒரு இது டிசீஸ் வந்தோன்னே இவங்களே அது எல்லாத்தையும் கூகுளில் பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போய் இவங்களே வந்து அதை வந்து இதுக்கு வைக்கிறாங்க இந்த மாதிரி சார் எனக்கு இந்த மாதிரி ஒன் சைடு ஹெட்டேக்காக இருக்குது ஒருவேளை இது மைக்ரைன் இருக்குமா மைக்ரேனில் மைக்ரேனில் இருந்தால் மைக்ரைனில் பாயிண்ட் ஜீரோ போடலாமா சார் எனக்கு ப்ரெஷராக இருக்குது சார் ப்ரெஷராக இருந்தால் இந்த மாற்றம் நான் போட்டுக்கலாமா சார் இவங்க ஏற டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஆகி போச்சு செல்ஃப் மெடிசன் எடுக்கிறது செல்ஃபாக இவங்களே ட்ரீட்மெண்ட் பார்க்குறது எல்லா விஷயம் அது வந்து டாக்டர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடிய பெரும்பாலான டாக்டர்கள் சொல்கிறாங்க எங்கள் வர்றப்போ அவங்களே பாதி டாக்டராக தான் பேசுகிறாங்க அதாவது ஹியூமன் பாடியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய பாடி கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி இப்போது சில பேர் என்ன சொல்கிறாங்க காலைல டிவியில் ரேடியோவில் இது மாதிரியான விஷயங்களில் காலையில் எந்திரச்சினு வெறுபத்தில் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிங்கிறாங்க இன்னொருத்தர் சொல்கிறார் காலையில் வெறுபத்தில் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்காதீங்க கிட்னி போயிடும் ஒருத்தர் வெதுவதுன்னு தண்ணி குடிங்க ஒருத்தர் சூடாக தண்ணி குடிங்க ஒருத்தர் சில்லுன்னு தண்ணி குடிங்க அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் ட்ரீட்மெண்ட் டிப்ஸ் சொல்கிறார் அப்படி கிடையவே கிடையாது ஒரு ட நல்ல டாக்டருக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா டயக்னோஸ் அதாவது ஓ இந்த இந்த உடம்பிற்கு இது சரியாக செட் ஆகுமா இந்த ஒரு நம்ம நம்ம உடம்புக்கு இப்போ சட்டை தைக்கிறோம் நம்ம மாதிரி பேண்ட் தைக்கிறோம் அந்த மாதிரி இந்த இவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு இவங்களுக்கு என்ன மெடிசன் கொடுத்தா இது சைட் எஃபெக்டாக வராது இது இவங்களுக்கு இந்த மெடிசன் கொடுத்தா ஏற்றுக்குறமா அப்படிங்கிற டயக்னோஸ் பண்ணுறது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அது எல்லாருக்குமே தலைவலிக்கு இந்த மாத்திரை தான் தெரியும் ஏன் ஒரு சில டாக்டர்கிட்ட மட்டும் கூட்டம் அல்லையே அலையும் போது அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணுறது இந்த உடம்பு கண்டிஷன்ஸுக்கு இந்த மாத்திரை கொடுத்தா செட் ஆகும் ஆகாது ஃபுட் இப்போ மாத்துயனோசிஸ் பத்தி சொல்லும்போது இப்போ விக்னேஷ் அந்த இளைஞருடைய கோவம் அவர் செய்ய இந்த செயலுக்கு காரணம் அப்படின்னு அவங்க அவங்க தரப்பில் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க கீமோ வந்து தவறான சிகிச்சை கொடுத்துட்டாங்க அதனால தான் வந்து சுவாச கோளாறு ஏற்பட்டிருக்கு இப்போ கீமோ வந்து நாங்கள் பண நஷ்ட ஈடு வந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அந்த பணத்தை வந்து நீங்க டாக்டர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவர் பாலாஜியை போய் சந்திச்சு அதுக்கு அந்த விவாதத்துல தான் வந்து கத்தியால குத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க ஸோ இப்போ இவர் போய் கேட்கிறாரு இல்லையா ஒரு அரசு மருத்துவர்கிட்ட போய் நஷ்ட ஈடு கொடுங்க இல்லைனா பணத்தை திருப்பி வாங்கின பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறத அந்த கேள்வியை எப்படி பார்க்குறீங்க இல்லை இந்தியா வந்து ஒரு சட்டத்தின்பால் பால் நடக்கக்கூடிய ஒரு நாடு சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாடு இது சர்வாதிகார நாடு கிடையாது உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய குறைகளை உங்களுடைய கோபத்தை கொட்டக்கூடிய இடம் நீதிமன்றம் வழக்கு காவல்துறை இருக்குது இப்போ நீங்கள் வந்து ஹீமோ தயர்க்குனா சொன்ன மாதிரி கீமோதெரப்பி கொடுக்குறப்ப சில எஃபெக்ட்ஸ் இருக்கத்தான் செய்யும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் சில மாற்றங்கள் சில பிரச்சனைகள் வரும் ஆனால் அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரியான மூச்சு இழைப்பு நோய் இல்லை அதனால தான் அவங்களுக்கு வேற எதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் நோய் வந்துருக்கா அப்படிங்கிறத டாக்டர் இன்னொரு டாக்டர் டயக்னோஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாருன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி இவர் சொல்கிறார் பட் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்க வேண்டியது அவர் வந்து ஏதாவது கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துருக்கலாம் அதாவது மாதிரி கீமோ கொடுக்குறப்ப என்னென்ன மாதிரியான சைட் எஃபெக்ட்ஸ் வரும் அது டாக்டர்ஸு க்ரீமோ கொடுக்குறப்பே சொல்லுவாங்க இந்த மாதிரி நீங்கள் க்ரீமோ கொடுத்தோம்னா இந்த மாதிரியான சைட் எஃபெக்ட்ஸ் வரும் ஏன்னால் ஒரு அதிகப்படியான ஒரு கரண்ட் பவருக்குள்ளே செலுத்துகிற மாதிரியான ஒரு சேர்ச் பண்ணிப்பாங்க நீ எப்படி சொல்கிறீங்க சார் இல்லை ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்கிட்ட இதனால தான் நான் சொல்ல மாட்டார் கண்டிப்பாக அப்போ இவங்களுக்கு கீமோ கொடுக்கறப்ப இவங்கள்டே ஒரு கைது வாங்கிருப்பாங்க சரி இப்போ இந்த மெடிசன் எடுத்ததுனால தான் உங்களுக்கு இந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு இந்த டேப்லெட் வந்து உங்க உடம்புக்கு ஒத்துக்கல அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் கூட சில மெடிசன்ஸ் எடுக்கும்போது வரும் அப்போ டாக்டர்ஸ் வந்து வேற ஒரு டாக்டர் போகும்போது அந்த மெடிசன் நம்மளுக்கு ஒத்துக்கல அப்படிங்கிறது வேற ஒரு டாக்டர் போகும்போது தான் தெரியும் ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடந்திருந்தாலும் கூட அதுக்கு நீங்க நீதி நீதிமன்றத்தை நாடலாம் இல்லையா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் இல்லை தனிப்பட்ட முறையில் ஆஸ்பத்திரி டீன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் இல்லை அரசாங்கத்தின் சார்பில் சிஎம்செலுக்கு கம்ப்ளைண்ட் போடலாம் இல்லை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் நீங்கள் ப்ராப்பராக ஒரு கத்தியை எடுத்து மறைத்து வச்சு கொண்டு போய் அங்கே போய் குத்துற அளவுக்கு போயிருக்காருனா இது பிளானிட ஆத்திரத்தில் செய்யப்பட்டது கொலை இந்த குத்து கத்தி குத்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆத்திரத்தில்னா பேசிகிட்டு இருக்கிறோம் கையில் இருக்கிற தூக்கி எரிச்சிருவாங்க அங்கே இருக்க தூக்கி அடிச்சுருவாங்க அவங்க சேர்ந்து சொல்கிறாங்க டாக்டர் வந்து ஏற்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்டை தூக்கி எரிஞ்சுட்டார் அப்படின்னா இவர் பதிலுக்கு ஏதாவது தூக்கி எரிஞ்சிருக்கலாம் ஒரு சண்டை ஒரு ஒரு வாக்குவாதம் எப்படி ஆகும்னா ரெண்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப கோபமாய் கை கலப்பு போகும்போதே வந்து போகும்போதே கத்தி எப்படி ஆஸ்பத்திரிக்குள்ள போச்சு கத்தியை மறைத்து வைத்து எடுத்து கொண்டு போய் திட்டமிட்டு அவரை குத்தி இருக்கிறார் இதுக்கு என்ன காரணம் யூக சைட்ல இருந்து ஒரு காரணம் சொல்றாங்க எங்க அம்மாவுக்கு சரியான சேர்ந்து ட்ரீட்மெண்ட்டை குறை சொல்கிறார்கள் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு இது என்ன சொல்றாங்க பாலாஜி வந்து எங்களை வந்து குறைவா வந்து நடத்தினாரு ஒரு நோட்டை ஏதோ வந்து தூக்கி வீசிட்டாரு அப்படின்னு சொல்லி விக்னேஷ் உடைய தம்பி வந்து ஒரு பேட்டியில வந்து கொடுத்துருக்கிறாரு அதையும் தாண்டி ஏதாவது நம்ம வந்து மருத்துவ ரீதியான ஒரு டவுட்ஸோ ஒரு தகவலோ கேட்டோம் அப்படின்னா ஆங்கிலத்தில் பேசி நம்மள எங்களுக்கு புரியாத மாதிரி பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க உண்மையிலேயே அப்படி செஞ்சிருந்தா அது மாதிரியான ஒரு கேவலமான வேலை எதுவும் நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு வேதனையோடு வழியோடு வரக்கூடியவர்கள் கடவுளுக்கு அடுத்து உங்களிடம் வந்து நிக்கிறப்ப அவர்களிடம் ஆறுதல் சொல்லி பாதி நோய்க்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தை தான் மருந்து இல்லையா நீங்க அப்படி வர்றவங்கள்ட்ட நீங்க அந்த இடத்துல உங்க கோபத்தையும் உங்களுடைய அதிகாரத்தையும் உங்களுடைய ஆங்காரத்தையும் நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா நீங்க ஒரு டாக்டரா இருக்கிறக்கே அன்ஃபிட் அது நடந்திருந்தால் பட் அது நடந்திருக்கா என்னங்கிறது இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரியும் விசாரணை அணுகுமுறை இது இல்ல ஆனால் ஆனால் பொதுவாக மக்கள் மத்தியில் ஒரு என்னென்னா இந்த அரசாங்க பதவிகளில் உயர்ந்த பதவிகளில் போய் உட்கார்ந்தவனே அவர்களுக்கு கீழே வரக்கூடிய பொதுமக்களை அவர்கள் சரியாக கவனிக்கிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது இன்றைக்கி பெரும்பாலானவருக்கு சொல்லக்கூடிய விஷயம் அரசாங்க மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் வரக்கூடிய பேஷண்ட்னால் கொஞ்சம் கொஞ்சம் கம்பலாக ஹேண்டில் பண்ணுங்கள் கொஞ்சம் அமைதியாக அவங்ககிட்ட அவங்க கேளுங்க சார் ஒருவேளை அதுக்கான கிட்ட அந்த ப்ரெஷர் போதுமான மருத்துவர்கள் வந்து அரசு மருத்துவமனைகளில் இல்லை இப்போ வந்து ஒரே டாக்டர்கிட்ட ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது அவுட் பேஷன்ட்ஸ் வந்து போனாங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் அப்படின்றது வந்து டாக்டர்ஸ் கிட்ட வந்து மீறப்படுது அப்படின்றது அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியாம தான் இப்படி பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர்களின் எண்ணிக்கை மக்களுடைய விதாச்சாரத்தின் பிரகாரம் பார்த்தா அதிகமாக தான் இருக்கு யூபிஏ கால்குலேட் பண்றப்ப பீகாரை கால்குலேட் பண்றப்ப தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும் இந்த இந்த சம்பவம் நடந்த பிறகு இன்னும் அதை மருத்துவர்கள் அதிகப்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை அதுக்காக நடந்திருந்துச்சா டாக்டருடைய பணிசுமை டாக்டருடைய ஷார்டேஜினால இந்த மாதிரியான ஒரு மிஸ் நடந்திருந்ததுன்னா டாக்டரை ஃபுல் பண்ண வேண்டியது அது சரி பண்ண வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குங்கிறத மாற்றம் கிடையாது அதற்காக ஒரு மருத்துவரை நீங்கள் கத்தியை கொண்டு போய் குத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுவும் திட்டமிட்டே நீங்கள் தச்சியில் அவர் வாக்குவாதம் ஏற்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய டேபிள் இருக்கக்கூடிய ஏதாவது ஃபுளோராஸை தூக்கி எதிர்கிறோம் டேபிள் தூக்கி ஏதோ கட்டை தூக்கி எதிர்கோங்கிறத பரவாயில்லை கத்தி எடுத்து மறைத்து வைத்து கொண்டு போய் தனியாக ரூமில் இருக்கிறப்ப அவரை பார்த்து அவர் வாக்குவாதம் ஏற்படுத்தி அவர் குத்துற மாதிரி குத்திட்டு எந்த சலனமும் இல்லாமல் நீங்கள் நடந்து நடந்து போயிருக்கிற அதுவும் ஏழு முறை வந்து ஏழு இடங்களில் வந்து கத்தி குத்தி குத்திட்டு சலனம் இல்லாமல் நடந்து போகிறீங்கன்னா இது திட்டமிட்டே நடத்தப்பட்டது திட்டமிட்டே தான் அந்த பையன் பண்ணியிருக்காரு இது தவறு வந்து ரெண்டு பக்கமுமே இருக்குது நீங்கள் ஒரு கத்தி குத்த அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் கோவத்துக்கு போயிருக்கான்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க குத் கத்தியை வச்சு குத்துகிற அளவுக்கு அந்த பையனுடைய கோபம் போயிருக்குன்னா அவனுடைய லைஃப் எல்லாமே தொலைச்சிட்டு போயிருக்கான் அவனுக்கு அவன் குத்துனா போலீஸ் பிடிக்கும் தெரியும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும் ஓடக்கூட இல்லை கூட இல்லை எல்லாமே தெரியுது அவனுக்கு நம்ம நம்ம குத்துனாலும் கொஞ்சம் நேரத்தில் போலீஸ் பிடிக்கும் என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல அவங்களை குத்துவன் போய் குத்திருக்கான்னா அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவன் எந்த அளவுக்கு அவன் காயப்பட்டுருக்கான் வருத்தப்பட்டிருக்கான் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு இது ரெண்டு சைட்லேயுமே நடந்தப்பட்ட சம்பவம் இதை வந்து அரசாங்கத்தின் சார்பில் வந்து மருத்துவர் கால ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க வாங்கிட்டாங்க இது அரசாங்கம் இதுல வந்து இரண்டு பேருக்குள் நடந்த சம்பவம் இது ஒரு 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 ரெண்டு மருத்துவருக்கும் ஆனால் நடந்த சம்பவம் என்னன்னா ஒரு ஆஸ்பத்திரியாக இருந்ததுனால அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய போச்சு அரசு மருத்துவமனை அரசு பொறுப்பேற்க வேண்டியது இது தனியார் தனியார் இடத்துல அரசாங்கம் செஞ்சிருக்க முடியும் அதையும் கூட அரசாங்கம் கோரிக்கையை எடுத்து அது எல்லாத்தையும் சரி சரி பண்ணிட்டு இருக்காங்க போராட்டம் வாபஸ் வாங்கிட்டாங்க மற்ற வேலைகள் நடந்துட்டு இருக்காங்க இது தவறு அப்படிங்கிற போது ரெண்டு சைட்லேயுமே தவறு நடந்திருக்கு இந்த மருத்துவர் அவர்கள்ட்ட பொறுமையாக அவரை வந்து அந்த விஷயத்தை கன்வே பண்ணாமட்டிருக்கிறாரு இந்த பையன் அந்த கோபத்தின் உச்சத்துக்கே போயிருக்காங்க ஒரு பெரும்பாலானவர்கள் சர்வீஸ் ஓரியன்டான ஜாப்பில் இருக்கவங்க அந்த ஃபயர் சர்வீஸாக இருக்கட்டும் போலீஸ் சர்வீஸாக இருக்கட்டும் மெடிக்கல் சர்வீஸாக இருக்கட்டும் அதனால தான் அவங்க சர்வீஸ்ன்றோம் அதான் சார் இப்போ நீங்க சர்வீஸ் ஆரம்பிக்கும்போதே சொன்னீங்க ஃப்ரெண்ட் லைன் ஓகே சர்வீஸ் பீப்பிள் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ உதாரணங்க கருணையும் வேண்டும் அதான் சார் இப்போ உதாரணத்துக்கு கல்கத்தாவில் வந்து ஒரு மருத்துவர் வந்து அவங்க பணிபுரியக்கூடிய இடம் இதேவும் நம்ம தமிழகத்தில் நடந்ததும் அதே தான் பணிபுரியக்கூடிய இடம் இதே ஒரு கோபம் இருக்குது அந்த மருத்துவர் மேலே கோபம் இருக்கு அப்படின்னா வெளியில வேற ஏதாவது ஒரு இடத்துல கூட அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கலாம் ஆனால் இந்த ஒரு இவ்வளோ பெரிய ஹெக்டிக்காக மாறுனதுக்கு ரீசன் பணிபுரிய அந்த இடத்துல வச்சு ஒர்க் ப்ளேஸ்ல வச்சு நடந்தது தான் இப்படி மருத்துவர்களுக்கு ஒர்க் ப்ளேஸ்ல பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிறது அப்படின்றது இது மூலமாக மருத்துவர்களுக்கு ஒர்க் ப்ளேஸில் அங்கே பொதுவாக அந்த மாதிரியான மல்டி ஸ்பெஷாலிட்டி நீங்கள் அரசாங்க மருத்துவமனையில் பெரும்பாலும் அதோட பாதுகாப்போடையதான் இருக்கு எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி நடக்கிறது இல்லை நீங்கள் கல்கத்தாவில் நடந்த சம்பவத்தையும் தமிழ்நாட்டில் நடந்த இந்த சம்பவத்தையும் மீள் பண்ணவே கூடாது அது வேறு அது வந்து ஒரு ஒரு பிளானடு மரடரு

அது நீங்க உங்களுக்குள்ள தனிப்பட்ட ஏதோ ஒரு பகை இருக்குன்னு தான் அர்த்தம் அதே நேரம் டாக்டர் வந்து டாக்டரை கொலை பண்ணக்கூடிய இருபத்தி நாலு வயசு பையன் துணிஞ்சு போறான் அப்படின்னா நீங்க அந்த பையன் அந்த அளவுக்கு நீங்க மனநிலைக்கு என்ன பண்ண என்ன மாதிரியான நீங்க ட்ரீட் பண்ணிருக்கீங்க எந்த மாதிரியான நடந்திருக்கீங்க அதாவது மருத்துவர்களுக்கு பொறுமையும் கருணையும் வேணும் திருப்பி திருப்பி அதான் சொல்றோம் மருத்துவர்களுக்கும் வேணும் ஏன்னா நீங்க உங்க கடவுளுக்கு அடுத்து உங்க வந்து நிக்கக்கூடிய இடம் இடம் வந்து சாமானிய மக்கள் வந்து மருத்துவர்கள் தான் நிக்கிறாங்க கையேந்து நிக்கிறாங்க அப்ப நீங்க வந்து உங்களுடைய பாக்குறது சர்வீஸ் பண்ணுறீங்க நீங்கள் சம்பாதிக்க இல்லை நீங்கள் ஜாப்பில் இல்லை நீங்கள் சர்வீஸ் ஒரு இடம் நிற்கிறீங்க உங்களுக்கும் அந்த பொறுமையும் கடமையும் கருணையும் வேண்டும் அதே நேரத்தில் இன்றைக்கி கூட இருக்கக்கூடிய ஜெனரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்குமே செல்ஃப் மெடிசன் எடுக்கிறாங்க செல்ஃபாக அனலைஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும் கூகுளில் பார்த்து போய் டாக்டர் ஆர்கியூ பண்ணுறாங்க இந்த பிரச்சனையும் இருக்குது இது ரெண்டு தரப்புலையுமே பிரச்சனையும் இருக்குது இதை வரக்கூடிய காலங்களில் அரசாங்கம் கொஞ்சம் தீவிரமாக கவனம் எடுக்கணும் காவலுடைய அந்த அது மாதிரி முக்கியமான ஆஸ்பத்திரிகளோடைய ஸ்ட்ரென்த்து போலீஸ் இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்ட்ராங் பண்ணணும் பொதுமக்களும் மருத்துவர்களுடைய கனிவான அணுகணும் மருத்துவர்களும் பொதுமக்களிடம் சார் ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் வீட்டுல வச்சு பாக்குறதுனால கூகுள்ல பாத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனா அந்த பையன் இன்ஜினியரும் இன்னைக்கு படிப்புலாம் தேவையில்லை கூகுள்ல பாக்குறதுக்கு எல்லாமே பார்க்கலாம் சார் ஆனால் ஒரு இவ்வளவு ஆக்சிஜன் சிலிண்டர்னா அந்த நேரத்தில் கூகுளில் பார்ப்பாங்க அது ஒரு நடந்திருக்குன்னா இவங்களுக்கு வந்து ஒரு கேன்சர் ப்ராப்ளம் அது பல ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்குறாங்க அதுக்கு தான் கீமோ கொடுத்துருக்குறாங்க அதுக்கு தான் வீட்டில் ஒன்று வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க அதுக்கு சீரியசான பேர் தான் இன்னொரு தனியார் ஹாஸ்பத்திரியில் பார்த்துக்கிறாங்க அதுக்கு பிறகுதான் ரிப்போர்ட் தான் எடுத்துகிட்டு எடுத்துட்டு போயிருக்காரு கத்தியோட போயிருக்காரு திட்டமிட்டு இது எல்லாமே திட்டமிட்டு நடந்த சம்பவம் தான் அப்ப இதை வந்து கண்காணிக்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்கு அரசாங்கம் வந்து இது போக முடியாது அங்கே என்ன நடந்திருக்கு ஒரு ஒரு அரசு மருத்துவருக்கும் அங்கே வந்தக்கூடிய பேஷண்ட்டுக்கும் கத்தி குத்து அளவுக்கு போயிருக்குன்னா அங்கே என்ன நடந்திருக்கு இது எல்லா மருத்துவமனையிலும் இருக்கா அப்படிங்கிறது அரசாங்கம் தனி குழுவை போட்டு இதை கண்காணித்து ஒருவேளை டாக்டர் சட்டைச்சா இல்லை டாக்டர்கள் அலட்சியமா இருக்கிறாங்களா இல்ல பேஷண்ட் அங்கே ஆட நடந்துக்கிறாங்களா எல்லாத்தையும் அவங்க வந்து கவனத்தில் எடுத்து கண்காணித்து சரி செய்ய இடத்தில் அரசாங்கம் இருக்குங்கிற மாற்றுக்கிறது சார் இப்போ நீங்க மருத்துவர்களா இருக்கட்டும் இல்ல காவலர்களா இருக்கட்டும் இப்போ இந்த மாதிரியான சர்வீஸ் லைன்ல ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து சாமானிய மக்கள் கிட்ட வந்து பாரபட்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து கருத்து பகிரப்படுது அதுக்கு இன்னொரு இப்போ நீங்க வந்து இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கான நீதி அப்படின்றது நீதிமன்றத்துல தான் போகணும் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த இடத்துல தான் இங்கேயும் ஒரு பிரச்சனை வருது அதாவது வக்கீல்களுமே வந்து லாபகர நோக்கத்துல தான் மக்கள் கிட்ட வந்து அணுகுறாங்க இந்த கேஸ்லாம் இழுக்குது ரொம்ப இதாகுது அப்போ அந்த இடத்துலயுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இது வந்து மக்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு சொல்ல முடியாது இன்னைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காரு எனக்கு தெரிஞ்ச ஏரியால ஒரு டாக்டர் இருக்காரு இன்னைக்கும் வந்து அவர் வந்து இந்த கடையில வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி லேபர்ஸ் வராங்க இல்லையா அவங்கள்ட்ட காசே வாங்க மாட்டாரு அவங்க ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாம்பிள் மெடிசன் கொடுத்து அமைச்சிருவாரு மாதிரியான நிறைய இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஃப்ரீயா மாதிரியான ஒரு அட்வெட் இருக்கு அங்க மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்கும் அவரே போய் வந்து ஃபீஸே வாங்காம பார்க்கக்கூடிய பாக்கக்கூடிய நிறைய இருக்காங்க அந்த மாதிரி எல்லா தரப்புலயுமே ஆட்கள் இருக்காங்க ஹையா ஃபீஸ் வாங்கக்கூடிய டாக்டர் இருக்காங்க ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய இருக்காங்க இலவசமா சட்ட வழக்கு நடத்தக்கூடிய எல்லா இடத்துலையும் மனிதர்களுடைய எல்லா மனிதர்களும் கலந்து தானே இருக்கிறோம் எல்லா மனிதர் யார் பியூரா இருக்காங்க காசு ஆசை பிடிச்ச மனிதன் இருக்கான் காசு ஆசை பிடிக்காத மனிதன் இருக்கிறான் அது மாதிரி காசு வாங்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய வக்கீல் இருக்காங்க காசே வாங்காமல் பார்க்கக்கூடிய வக்கல் இருக்கிறாங்க காசுக்காக பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் இருக்கும் காசுக்கு பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ் இருக்கிறாங்க எல்லா தரப்புலையும் எல்லா மனிதர்களும் கலந்து தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் இந்த உலகத்தில் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பில் ஒரு ஒரு பரப்பில் வந்து இப்போ கொடிய விலங்குகள் வாழ்ந்துட்டு இருக்கு ஒன்றொரு பக்கம் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா அது மாதிரி தான் வாழ்க்கையுமே இன்னைக்கு வந்து எல்லாமும் எல்லாமும் கலந்து தான் இருக்காங்க நம்ம எந்த லைனில் போகிறோம் நம்ம எந்த எந்த பாதையில் போகிறோங்கிறதா நமக்கு இருக்குது மாதிரி நமக்குவோ போகக்கூடிய பாதையை சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிற எடுத்துக்கணும் இல்லையே நம்ம அவங்க அப்படி இருக்காங்க இவங்க அப்படி இருக்காங்க தெரியும் நீங்கள் சே தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆட்கள் சரியான ஆட்கள் தேர்ந்தெடுக்கிங்கன்னா நீங்கள் போகிற பாதையும் சரியான பாதையாக இருக்கும் இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் இரண்டு தரப்புலையுமே ஒரு தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பத்தம்பதுவாக நம்ம வந்து ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டை சொல்ல முடியாது ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் குழம்புன்ற அளவுக்கு போயிருக்கான் அப்படின்றா அவனுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திருக்கு அப்போ அந்த மருத்துவர் பில் என்ன இருக்கு அவர் மருத்துவர் என்ன செஞ்சார் இப்போ ஒரு தரப்பு ஒரு தரப்புலருந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் தவறு நடந்திருக்கு என்ன நடந்திருக்குங்கிறது அரசாங்கம் தீவிரமாக விசாரித்து உண்டான முடிவை எடுக்க வேண்டும்ங்கிறதா நம்மளுடைய வேண்டு ஓகே சார் பொறுத்திருந்து இந்த வழக்கில் அரசாங்கம் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் ரொம்ப நன்றி சார்